Hi hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு குப்பை கூடம் இல்லை, சாரி குப்பை கூடம்லாம் இல்லை, இது வீடு தான். ஏன் இங்கே நின்றுட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்டருக்குன்னு ஒரு தண்ணி ரூமே ரெடி பண்ண போகிறோன்னு. அந்த ரூமில் இருந்த கொஞ்சோண்டு குப்பை தான் இது. இன்னும் நிறையா குப்பைன்னு சொல்ல முடியாது, நம்மளுக்கு தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் இன்னும் அந்த ரூமில் நிறையா இருக்குது. பாதி எடுத்து வச்சுட்டோம், மீதி உள்ளே இருக்குது, அதை எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு அந்த ரூம் உள்ளே போகலாம், அப்படியே பின்னாடியே வாங்க. அதை உள்ள பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப மோசமான குப்பைங்கள்லாம் இருக்கும். இருங்க அந்த லைட்டு போடுவோம். என்னடா லைட்டு கரண்ட் இல்லையாடா? எரியுதுடாப்பா. இந்த மொத்த ரூமையும் க்ளீன் பண்ணதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓனர் தான். வேலையை விட்டு நம்மளுக்காக வந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PUBG player, bro player, PUBG விட்டு வரவே மாட்டார். இப்போ நம்ம சேனலுக்காக வந்திருக்காரு. இதை மொத்தத்தையும் க்ளீன் பண்ணுறோம். இதை இரும்பு கடையில் போட்டு இதில் வர காசை வச்சே நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரைமர் அடிக்கிறோம், அதுக்கு மேலே பெயிண்ட் அடிக்கிறோம், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரேக் வைக்கிறோமா, இங்கே ஒரு ரேக்கு இங்கே ஒரு ரேக்கு, எப்படி ஒரு 4 ரேக் வைக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 1 2 3 ஃபேன் இருக்குது. ஒரு ஃபேன் எவ்வளோடா போகும் கடையில் போட்டோன்னா? ஓடாது எதுவுமே.
ஒரு 250 ரூபா.
250 ரூபாவா? 250 ரூபா 200 ரூபா போகும்னு நினைக்கிறேன். இதுவே ஒரு 600 ரூபா வந்துடும். ஆனால் நம்ம ரேக் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா சம்திங், 2700 ரூபா வரும். போப்போம். இதில் இருக்கிற பிளாஸ்டிக் இரும்புலாம் போட்டாலே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ரூம் ரெடி பண்ணிடலாம் போல. ஸோ இந்த வீடியோவில் மோஸ்ட்லி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி சூப்பராக ஹாம்ஸ்டரே அடிக்கலாம். அது இல்லாமல் நிறைய புது ஹாம்ஸ்டர்லாம் நம்ம வாங்க போகிறோம். இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணிடுறேன், ட்ரை பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு சின்ன வேலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது எத்தனை நாள் எத்தனை மாதம் இழுத்துட்டு போக போகுதுன்னு தெரில. ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணலாம்.
நாங்கள் அப்படியே கண்டினியூவாக பண்ணுறது அப்படியே எடுங்க. நான் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். இதில் எங்கே மகேஷ் காணா நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. மகேஷ் பார்த்தீங்கன்னா லைட்டு பிடிச்சிட்டு காரோட பம்பரு இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா வரும்னு நினைக்கிறேன். நல்ல வீட்டாக தான் இருக்குது. இதில் வந்து நிறைய பொருள் நம்மளுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். தேவையில்லாத பொருளை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பு கடையில் போட போகிறோம். ஏ குத்தி கித்திக்கு போடுறாடே. ஹேய் கல் அக்வேரியம் கல் தானே, பாதுகாத்து வச்சுருந்துருக்கோம். நல்ல வேலை ஒரு கவரில் போட்டு வச்சுருந்துருக்கோம். இதெல்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு யூஸ் தான். இது எடுத்து ஃபஸ்ட்டு சேஃப்டியாக வச்சிடணும்.
கடை.
நாங்கள் இதை போய் சேஃப்டியாக வைங்க. இது ஒரு ரூமுக்கு போவாங்க.
ஓகே.
இதுதான் தெரியல, இது குப்பையில் போடணும். இது எடுத்துன்னு போய் போடுங்க.
நேற்று இங்கே தான் எலி பார்த்தேன் நான்.
வெளியா ஹாம்ஸ்டரா?
ஆமாம் ஆமாம், காட்டவா?
காமெடி சிரிச்சிருங்க. இதை பார்த்தீங்கன்னா இரும்புக்கல்ல போட வேணாம், இது எதுக்காச்சும் யூஸ் ஆகும். இந்தப்பா இது என்னது?
காட்டன்.
இது இரும்புக்கல்ல தான் போடணும். இதை போட்டுருங்க.
இல்லை, அதை
பட்டி மாவு என்னது இது? White cement. ஏய் ஒயிட் சிமெண்ட் இல்லைன்னு நீங்களாடா, அதோ இருக்குதுடா. நான் தடி. இது
வந்துட்டேன் சாக்கு எடுத்துக்கிட்டு.
வெனிகர். இந்த வெனிகர் எதுக்கோ வாங்கினேன். மீன் தொட்டி ஏதோ ஒரு வீடியோக்கு தானே வாங்கினோம்.
ஆமாம்.
ஏதோ ஒன்றுத்துக்காக இந்த வெனிகர் வாங்கினோம். ஆனால் ஏன் வாங்கினோன்னு தெரில.
நார்துடா நார்துடா,
ஏய் ஸ்மெல் வருதுடா. டேய் பெயிண்ட்டை வச்சுன்னு கம்முன்னு இல்லாமல் இப்போ தான் இதை.
ரொம்ப நார்து.
கார்த்தி.
கார்த்தியே முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னமும் இதை நம்ம சுற்றலை. இன்னைக்கு இதை நம்ம சுற்றியே ஆகணும். சும்மா இருந்த ஒரு பெயிண்ட்டை அடிச்சுட்டு நாற்று அடிச்சு கிடக்குது. இந்த சாக்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே எடுத்து போட்டுகிட்டே இருக்கோம். வீடியோ எடுக்க முடிஞ்ச வீடியோ எடுக்கிறோம், இல்லைனா இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். சரி, அப்படியே கண்டினியூ பண்ணினே இருக்குமா? சரி, கண்டினியூ பண்ணினே இருக்கிறோம். அப்படியே மகேஷ் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருப்பான். ஃபஸ்ட்டு வந்து தேவையில்லாத பொருள்லாம் இது. இந்த இவன் தானா? ஆம்புலன்ஸ்லாம் இல்லை, ஏதோ ராலியில இருந்து நினைக்கிறேன். இது நம்மளுக்கு தேவையில்லை. ஏய் மகேஷ், வீடியோ எடுக்கிறேன்னு ஏமாத்தின்னு இருக்கேன், நீ வந்து வேலை செய்யற வாடா.
ஏய் வாடா வா.
இந்த இவ்வளோ புக்கும் பார்த்தீங்கன்னா நான் தான் படித்தது. படித்து பார்த்தீங்கன்னா பத்திரமா வச்சிருக்கிறேன். இது எல்லாத்தையுமே.
அங்கேயா?
என்னது?
அங்கே தெளி பார்த்தேன் நான்.
என்ன எலி? ஹாம்ஸ்டரா?
வீட்டு இல்லையா? வீட்டு இல்லையே.
வீட்டு எலியா?
ஆமா
ஏய், வீட்டு எலி இங்கே இருக்கக்கூடாதா?
இருக்கு. நேற்று நான் பார்த்தேன்.
ஏன்டா அதை நேத்தே சொல்றது இல்லையாடா? ஏய், வீட்டு எலி வந்து நம்ம ஹாம்ஸ்டரை கடிச்சிரும், மோசமானது.
ஐயோ
பெருகுமா உழுமா?
இருக்குங்க தான் இருக்கும்.
என்னடா இப்போ நம்ம அந்த எலி என்ன பண்ணுறது?
தேடி கண்டுபிடிக்கணும். தேடுங்க.
தேடி கண்டுபிடிச்சி சேஃபாக விட முடிஞ்சால் விடுவோம்.
இல்லைனா
இப்போ ஃபஸ்ட்டு இந்த குப்பையெல்லாம் எடுத்து நாங்கள் வெளியில் போட்டுட்டு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற குப்பையை எடுக்க போகிறோம். ஸோ
இருக்கு அந்த தவிர இதோட இது நம்ம கடையில் வாங்கி தெரியுமா?
நேற்று தான் கடையில் போய் இதை வாங்கிட்டு வந்தோம். இந்த வீட்டில் எல்லாமே இருக்குது போல், ஆனால் நம்மளுக்கு தான் தெரியல.
நான் தேட தெரியல.
ஒரு 4-5 வாங்கிட்டு வந்தோம்டா.
45 ரூபா ஒன்று.
இது எல்லாத்தையும் ஒழுங்காக வைக்கணும். என்னடா இது?
ட்ரோனோட மோட்டர்.
ட்ரோனோட மோட்டர் தானே? கைஸ், ஒரு காலத்தில் வந்து நான் ட்ரோன்லாம் வச்சு விட்டு கிடப்பேன். நீங்கள் நினைக்கிற ட்ரோன் இல்லை, அந்த 2000 ரூபா ட்ரோனு. மோட்ரு மட்டும்தான் இங்கே இருக்குது. ட்ரோன் எங்கன்னு தெரில. ட்ரோன் எங்கடா?
ஜாய்ஸ்டிக் டோர் இருக்கு.
அதான் ட்ரோனோட மோட்ரு இருக்குது, அதோட ஜாஸ்டிக் இருக்குது. ஆனால் ட்ரோனை காணோம். எவனோ ஆட்டையை போட்டு போயிட்டான். நம்ம ஏதோ பண்ணிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுறீங்கன்ற மாதிரியே பார்க்குது. இங்கே பாருங்க, செம்ம ஆக்டிவாக இருக்குது பாருங்க. கிட்ட வந்துட்டோன்னே இப்போ கலர்லாம் ஃபஸ்ட்டு அந்தளவுக்கு இந்த ப்ளூ கலர் இல்லாமல் இருந்தது, இப்போலாம் நல்லா இருக்குது. இதுக்கிட்ட பிடிச்சதே அந்த நாகினி டான்ஸ் தான். கிட்ட வந்தாலே அந்த டான்ஸ் போட்டுருவோம், டிங்கு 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 டிங்குன்னு. அப்படியே அதுக்கு இந்தாண்ட பார்த்தீங்கன்னா நம்ம ரோலாக்ஸ் எப்பயுமே இதே பொசிஷன்லேயே தான் இருப்பான் தலைவன். ஒரு மீனை போட்டோன்னா டக்குன்னு கவிடுவான்.
இது
ஏன் இவன் இப்படி பார்க்குறானே தெரியல. டேய் என்னடா ஃபுட்டு கூட உனக்கு நல்லா தான்டா போட்டேன், எல்லாரும் தூங்கிட்டு இருக்கானுங்க. இங்கே பாருங்க, அவனும் தூங்கிட்டு இருக்கான். இவனும் தூங்கணும், ஆனால் ஏன் தூங்கலான்னு தெரியலையே, உடம்பு கிடம்பு சரியில்லையா. மற்ற எல்லாருமே தூங்கிட்டு இருக்கானுங்க. ஏய் என்னாச்சு? 2 2 எத்தனை? 4ன்னு கரெக்டாக காட்டுது பார்த்தீங்களா? ஃபுட்டும் போட்டாச்சு. வேற என்ன உனக்கு பிரச்சனை? அவளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. லவ்வர்ஸ் டே வருதுல்ல என்னால். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பாய் ஃப்ரெண்டை தேடிட்டு இருக்கா. அவனோட வீட்டுக்காரனை வந்து நான் பிரித்து வச்சுருக்கேன். அந்த சோகத்தில் இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. சரி, வள வளன்னு இழுக்காம டக்குன்னு இதை ஃபஸ்ட்டு தூக்கி வெளியில் வச்சுட்டு அப்புறம் அந்த ரூம்குள்ளே போவோம். இந்த சார்ஜர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணது சாம்சங் சார்ஜர். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ இது குப்பையில் போடலாமா இல்லை ஞாபகார்த்தமாக வச்சுக்கலாமாடா?
என்ன நோட்டு இது? அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்காக இந்த நோட்டை வந்து வாங்கினோம். அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னது 2024 நாங்கள் எழுதியிருக்கோம். என்னென்ன ஷர்ட்ஸு லில்லி பாண்டு கட்டணும், எந்தெந்த டேட்டில் எந்தெந்த ஷார்ட்ஸ் வரணுன்ற வரைக்கும் நாங்கள் எழுதி வச்சுருந்துருக்கோம். எழுதி தான் வச்சேன் தவிர அந்த வீடியோவும் எடுக்கல, அது உங்களுக்கு அப்லோடும் ஆயிருக்காது. இதை வந்து குப்பையில் போடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. இது பொக்கிஷம். மகேஷ் சேஃபாக வச்சிரு. ஆதி காலத்தில் எங்கள் வீட்டுக்கே தெரியாமல் இந்த லென்ஸில் வந்து வீடியோ எடுத்துட்டா ஜூம் பண்ணி சூப்பராக காட்டணும்னு போட்டிருந்தது இந்த ஃப்ளிப்கார்ட் அமேசானில். அதனால் வீட்டில் காசு சேர்த்து வச்சு வாங்கினேன். இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருக்குது. இதையும் நான் வந்து கண்டிப்பாக குப்பையில் போட மாட்டேன். இதை வந்து நானே வச்சுக்க போகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது வருங்க காட்டுறேன். ஃபுல்லாக ஸ்டோன்ஸ். ஏதோ ஒரு மீன் தொட்டிக்காக நாங்கள் வாங்கினோம். யூஸ் பண்ணிட்டு அப்புறம் எடுத்து இங்கே வச்சிட்டோம். ஹாம்ஸ்டர் காய்கறி கட் பண்ணுறதுக்காக வாங்கினது. ஆனால் இது கடைசி வரைக்கும் ஒர்க் ஆகலை. கையிலே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிப்போம். அதாவது கையில் இல்லை, கத்திலே கட் பண்ணிவிடுவோம். இதை தூக்கி குப்பையிலே போட்டுருவோம். ஃபஸ்ட்டு ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது இது. இது இன்னமும் ஒர்க் ஆகும். இது என்னடா தேங்காய் இங்கே இருக்குது? சூனி வச்சிட்டாங்களா?
சூனியம்.
நீ தானே வச்ச?
ஆமா.
உனக்கு தெரியல, உனக்கு தான் வேலை.
அப்படியே தூக்கி வெளியே தள்ளுங்க. அப்படியே ஃபுல்லாக.
இது அப்படியே தூக்கி பார்த்தீங்கன்னா வெளியில் போட்டுருவோம். டேய் இது என்ன தெரியுதா? நம்ம வெளியில் வாட்டர் ஃபால்ஸ் வச்சிருந்தோமே. கூடிய சீக்கிரத்தில் நாம் வந்து ஒரு தொட்டி கட்டி அதில் வாட்டர் ஃபால்ஸ் செட் பண்ணுறோம். இதெல்லாம் பழைய நினைவுகள். நம்ம என்ன எடுத்துன்னு போகிற?
மவுஸு
மவுஸ் வேணுமா?
வேணாம் வேணும் வேணாம்.
வேணாமா? சரி எடுத்துன்னு போ.
பிச்சுங்குது.
ஆனால் அது ஒர்க் ஆகாது.
அசையாத மரம் ஒன்று.
க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா ஜோக்குன்னு ஒன்று கிடச்சது கண்ணா. என்ன எத்தனை ஜோக்கு? 100 ஜோ.
இவரு தான் அந்த ஜோக்கர். இவரு தான் அந்த ஜோக்கர்.
இதில் இருக்கிற ஒரு ஜோக்கு படித்து ஒரு மணி நேரம் சிரிப்பானுங்க இவனுங்க.
ஜோக்கர் ஜோக்கர்.
ஏய் எப்போ இந்த புக்கு எல்லாமே ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட பொக்கிஷங்கள். ஸோ எடுத்துகிட்டு அந்த ரூமில் அழகாக வச்சிடணும்.
விசிலாவதுல that is PS5.
PS5 அழகில் இதுக்கு முன்னாடி PS5 பார்த்துருக்கிறியாடா? அது ஒர்க் ஆகாத பிரிண்டர் இது.
வாடிக்கிறேன் வாடிக்கிறேன்.
இவன் என்ன சொல்கிறேன்னா, அவ்வளோ படிச்சிங்க, ஆனால் இது வரைக்கும் ஒரு வேலைக்காச்சும் உருப்படியாக போனீங்களான்னு கேட்குறா. தானே? தெரியும்டா தெரியும்டா, எல்லாம் மைண்டில் இருக்குது.
யார் அடிக்குது?
என்னைக்கு தேவைப்படுமோ அன்றைக்கி வெளியில் வரும். இந்த ஃபேனை எப்படி கீழே இறக்கிட்டாச்சு. இது ஒரு 600 ரூபாச்சும் வரணும். வருமாடா?
5 பைசா.
5 பைசா கூட வராதா?
5 பைசா வரும் பாருண்ணா.
அப்படியே அந்த ரூமில் வச்சுருங்கோ.
ஒன்று
இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே ஒரு சாக்கில் வச்சுட்டு இப்போவும் நாங்கள் குடித்த தண்ணி ஏய் இந்த வீட்டில் அவ்வளோத்தான் இருந்துருக்குது. இவனோட ஹைட்டாக இருக்குது சாக்கு. இரும்பு கல் எத்தனைமே போடணும். ஃபஸ்ட்டு நாங்கள் டான்ஸ் ஆடினு இருக்கிறா. இவ்வளோ பெருசு. அது பார்க்கறது சின்னதாக தெரியும், ஆனால் அவனோட பெருசு. பிளாஸ்டிக் தான்டா. இது எப்படி ரொம்ப வெயிட் வந்தது. ஃபைனலாக ஒரு இரும்பு கடையை தேடி கண்டுபிடிச்சி அங்கே எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்குறோம். இது எவ்வளோ வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போட்டுட்டு அப்புறமேட்டு சொல்கிறேன். எனக்கும் தெரியல இது எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு. ஸோ எடை போட்டுட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுவோம்.
என்ன அது கட்டி வந்துட்டீங்க? மொத்தம் எவ்வளோ பொருள் எவ்வளோ போச்சு?
நீயே கெஸ் பண்ணு எவ்வளோ வந்திருக்குன்னு. அந்த லாஸ்ட் ரூமில் இருந்த எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் போட்டுட்டோம். அந்த லாஸ்ட் ரூம் ரெடி பண்ணதுக்கு நம்மளுக்கு ஒரு 8000 எப்படியும் ஒரு 10,000 ஆகிடும். ஆனால் எனக்கு வந்து ஒரு 5000 தேவை. ஏன்னா 5000 அப்படி இப்படி பார்த்து சரி பண்ணிக்கலாம். இந்த இரும்பு கல்லில் போகிறதுல ஒரு 3000 வரும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா வேறு ஒரு அமௌண்ட்டு. மொத்தமாக எவ்வளோ வரும்னு கெஸ் பண்ணுறீங்க? என்ன இவ்வளோத்தையும் யோசிக்கிறான்?
ஏய் கார் இது ஃபேன் 3 ஃபேனு
ஃபேனு, கார் எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் போட்டோம்.
4000 ரூபா.
நீ
5000.
5000 இல்லை, 4000 இல்லை, 2000 இல்லை,
இப்போ 10,000 ரூபாவா?
950 ரூபா தான் மொத்தமாகவே கிடைச்சிது. அதை வச்சு நம்ம ஒரு பெயிண்ட்டு 1 லிட்டர் பெயிண்ட் வாங்கலாமா? ஒரு லிட்டர் பெயிண்ட் 2 லிட்டர் பெயிண்ட் வாங்கலாம். அப்புறமேட்டு ப்ரைமர் வாங்கலாம்னு நினைக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துச்சு. பார்ப்போம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில, யார்கிட்ட கடன் கேட்கறதுன்னு தெரில. ஆனாலும் அந்த ரூமை நம்ம ரெடி பண்ணி ஆகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டிடுச்சு வெளி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பெயிண்ட் ஒர்க்காச்சும் முடியும்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். வீடு இப்போ டல்லாக இருக்கா, மேலே வந்து ஒரு ஃபோக்கஸே கட்டிட்டோம். இப்போ பாருங்கள், டேஜெக் ஃபோக்கஸ் லைட்லாம் மேலே போட்டு இந்த வீடை வச்ச இந்த ரூமை பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரைமர் அடிச்சிருக்காங்க. ஆனாலும் நம்ம மறுபடியும் அடிக்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பட்டசீலை வச்சு கொஞ்சோண்டு தேத்திடுவோம்னு சொல்லிட்டு மற்ற ரூமையும் நானும் நம்ம காய்ஸ் எல்லாருமே தீத்திட்டு இருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஹாம்ஸ்டர் ரூம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிஷ் ரூம் பார்க்க போகிறோம். இந்த இடத்தையே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக ஃபிஷ்ஷாக வேறு லெவலில் மாற்ற போகிறோம். இதுக்கே ஹாம்ஸ்டர் ரெடி பண்ணதுக்கே இல்லை. ஸோ ஆனால் இது பண்ணணும், சீக்கிரமாக பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பெயிண்டெல்லாம் வந்து சொரணும். ஏன்னா இது சுண்ணாம்பு. நிறைய அப்டேட் இருக்குது. ஆனால் எதுக்குமே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒழுங்கான அமௌண்ட்டு தான் இல்லை. பார்ப்போம், இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். தம்பி, நான் காமெடி வீடியோ போடுவேன்னு நினச்சியா? மெல்ல மெல்லன்னு ஒழுங்கா சீக்கிரம் டக்கு டக்குன்னு பண்ணு. ப்ரைமர் அடிக்க போகிறோம். அதே இல்லை தண்ணி கலக்கலான்னு சாட் ஜிபிடியே சொல்லிடுச்சு. முதல்ல இதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஐயோ ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டுன்னு இவ்வளோ கொடுக்குறோமோ அடிச்சு அடியிலே தெரிச்சிது. ஓம் எல்லா சாமி இயேசு கிறிஸ்டின் எல்லா சாமியும் எங்களுக்கு வந்து துணை இருக்கணும். ஐயோ தண்ணி அதிகமாக கலந்துட்ட முடியுதே. பரவாயில்ல, நம்ம 2 கோடி போட போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஐயோ தண்ணி அதிகமாக கலந்துட்ட முடியுடா. என்ன தண்ணி வருதா? ஐயோ சாரிப்பா, சட்டையை ஊற்றி வச்சுட்டு பெயிண்ட் அடிக்கலாம்.
இது இப்போ ப்ரைமர் அடிச்சுட்டு இதுக்கு மேலே ஒயிட் அடிக்கணுமா?
ஆமாம்,
என்னப்பா சொல்கிறீங்க? ப்ரைமர் அடிச்சுட்டா ஒயிட் அடிக்கணும்.
அடிச்சாதான் அப்புறம் வந்து தெரியும்.
என்ன தெரியும்?
இது தெரியாது எல்லாருக்கும்.
என்ன பட்ஜெட் ஹெவி ஆகுமே. பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கும்போது தான் தெரியுது பெயிண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 8:30. கடை எல்லாமே சாத்திட்டு இருப்பாங்க ஆல்மோஸ்ட். ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டாங்க. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ வேக வேகமாக போயிட்டு கடை இருந்தால் தான் நம்ம சாரி பெயிண்ட் ப்ரைமர் வாங்கிட்டு வரணும். ப்ரைமர் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாங்க கடைக்கு போயிடுவோம். நம்ம எப்பயுமே வாங்குற அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ப்ரைமரு எத்தனை லிட்டர் இது? 4 லிட்டரா?
என்ன எடிட் பண்ணி தூக்கிடுவான்.
இல்லை இல்லை, உங்களெலாம் வீடியோவில் போடுவேன்.
அப்படியே சிக்ஸ் பேக் வைக்கிற மாதிரி இருக்கும்டா.
பார்த்தீங்கன்னா நல்ல வேளை கடை சாத்துறதுங்காட்டி வந்து வாங்கிட்டாச்சு. டாட்டா, நாளைக்கு வருகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி தொங்கிட்டு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவனுங்க என்னை பெயிண்ட் அடிக்க விட்டு கோத்து விட்டு ஓட்டானுங்க. இப்போ பெயிண்ட்டு நான் தான் அடிச்சுன்னு இருக்கிறேன், கேமரா எடுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ப்ரைமர் அடிச்சிட்டாச்சு. நானே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இல்லை முழுசே நானே அடிச்சிட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காய கட்டுறோம். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி 11 நைட்டு. ஸோ இதுக்கு மேலே நாங்கள் கண்டினியூ பண்ண விரும்பலை. இந்த ப்ரைமர் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி நேரம் காய்ச்சா அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். ஸோ இது காயட்டும், நம்ம காலையில் கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 2 விடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். பெயிண்ட்னா ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கோட்டிங் அடிச்சுட்டு அதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் அடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நண்பர்களே, ஒரு சூப்பராக ஒரு கலர் பார்த்தீங்கன்னா இருக்கேன். நான் தான் சூஸ் பண்ணேன். பெயிண்ட் அடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் அது எப்படி இருக்குன்னு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட்டை ஒயிட் பெயிண்ட் கோட்டிங் போட்டுருவோம். ஏன்னா வெளியில் மழை வர மாதிரி இருக்குது. எல்லாம் ரெடி, ஒயிட் கோட்டிங் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் வந்து ஆரம்பிச்சிட்டான். ஸோ நேற்று தான் மகேஷ் எஸ் ஆகிட்டான். இன்றைக்கி அவனை எங்கேயும் போக விட மாட்டேன். பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இன்னும் ஒயிட்டு ரெண்டு பக்கம் தான் அடிச்சோமா ஒயிட்டு. இந்த பக்கமும் இந்த பக்கம் மட்டும் தான் ஒயிட் அடிச்சிருக்கோம். அதுக்கே ஒரு 2 மணி நேரம் ஆகிடுச்சி. இது பார்த்தீங்கன்னா மேலே ஏறி அடிக்கணும். அதுக்கு பதிலாக ஒரு குச்சியில் ஒரு கனெக்ஷன் கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டே பெயிண்ட் அடிச்சிட்ருக்கேன். ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 3. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்பாக இருக்குது, சளி பிடிச்சிக்கிச்சு, டஸ்ட் அலர்ஜி போல இருக்குது. நேற்று ரொம்ப நாளாக பெயிண்டில் ஸ்மெல்லாம் எல்லாமே பெயிண்ட்ஸு அடிச்சிட்ருக்கோம், மூக்கில் ஏறி டஸ்ட் அலர்ஜி ஆகி த்ரோட் பெயின், வாய்ஸும் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம பெயிண்ட் அடிக்க போகிறோம். இது வந்து நம்ம டக்கு டக்குன்னு அடிச்சிருக்கலாம். இத்தனை நாளாக வந்து நம்ம ப்ரைமரும் ஒயிட் கோட்டிங் கொடுத்தோம். இன்றைக்கி தான் நம்ம கலர் கோட்டிங் கொடுக்க போகிறோம். இது 2 கோட்டிங் கொடுக்க போகிறோம். ஏன்னா இந்த ரூமில் வந்து பட்டி பார்க்கலன்றதுனால நம்ம 2 கோட்டிங் கொடுத்தா கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த பக்கம் ஒரு கலர் கொடுக்க போகிறோம். இங்கே தான் நம்ம ரேக் வைக்க போகிறோம். மற்ற 3 இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வேறு வேறு கலர், அதாவது ஒரு இடத்துல ஒரு கலர், மற்ற 3 இடத்துல ஒரு கலர், மொத்தம் 2 காம்போ கோட்டிங் கொடுக்க போகிறோம். அது பெயிண்ட் அடிக்கும்போது பாருங்கள் என்ன கோட்டிங் நம்ம கொடுக்குறோன்னு. அந்த ப்ரெஷ்ஷெல்லாம் கழுவணும்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட கொடுத்துட்டு போயிட்டேன். ஆனால் அந்த ப்ரெஷ்ஷை பெயிண்ட் அடித்த ப்ரெஷ்ஷை மகேஷ் கழுவவே இல்லை. செம்ம வெய்யடிக்குது. டேய், இதை நேற்று தான்டா கழுவி இருக்கணும், நிறைய காஞ்சிட்டு இருக்காதா? அது நேற்று கழுவணும்னு நினைப்புல இருந்தால் ஆனால் கழுவே இல்லையா? இப்போ தேய்ச்சி தேய்ச்சி கழுவ வேண்டியது யார்? நேதாங்க இத்தனை லிட்டர் பால் காஃபி போட்டுடலாமா? கோயிலை வாங்கிட்டு ஒரு வேலையை கொடுத்துட்டு போட போடுறான். எனக்கு முடியலன்னு சொல்லி தானே கொடுத்தான். முந்தா நேற்றுலாம் நானே கழுவிட்டேன். நேற்று மட்டும் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் கழுவி விடான்னா கஷ்டம் பையன் புள்ள கழுவாமே ஓடிட்டு இருக்கான். இது மூணும் ஒரே கலர், இது மட்டும் பார்த்தீங்கன்னா வேறு கலர். இந்த கலர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பேக்ரவுண்டில் வரப்போகுது இந்த இடத்துல. ஸோ ஏய் என்ன இது, இதுதான் கலரேவா? நல்லா நல்லா கலக்க, நல்லா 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 போதும் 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 போதும், இவ்வளோ வேகம் வேணாம். பின்னாடி நிறைய பேர் கேட்குறீங்க இந்த தேன் மிட்டாய்னா என்னன்னு. இந்த தேன் மிட்டாயெல்லாம் நம்ம அழிச்சிட போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் யூடியூப்னு வரைஞ்சோம். அப்புறம் நானே அதை வந்து ஒரு என்ன ஸ்ப்ரே பெயிண்ட் வச்சு இதை ஃபுல்லாக அடிச்சிட்டேன். அது வேறு ஒரு ரீசன், அதை நான் சொல்ல விரும்பலை. இந்த தேன் மிட்டாய்ன்றது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 15-10 வருஷத்துக்கு முன்னாடி ரெடி பண்ண சேனல் நேமு. மாதம் மாதம் ஒரு சேனல் உருவாக்குவோம், பட் வீடியோ மட்டும் போட மாட்டோம். இந்த சேனல் எப்படி வீடியோ போட்டேன்றது எனக்கே தெரில. அதுக்கப்புறம் இப்போ சூப்பராகிடுச்சுல. இங்கே வந்து ஹாம்ஸ்டர் ஸ்டிக்கர்லாம் ஒட்ட போகிறோம். ஆர்டர் பண்ணிட்டாச்சு, வந்துகிட்டே இருக்குது. வந்தோடனே ஒட்டுற வேண்டியது தான். ஆனால் இதில் வந்து பட்டி பார்க்காத செவருன்றதுனால இதில் ஒட்ட முடியுமா பிச்சின்னு வந்துருமான்னு தெரில, பார்ப்போம். இங்கே அடிக்கிறதுக்கெலாம் இதை பிடிச்சே அடிக்கலண்டா, எதுக்குடா தேவையில்லாமல் இவ்வளோ தான்
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து மேலேருந்து தான் கீழே ஆரம்பிக்கணும்.
மேலேருந்து அடிக்கணுமா?
எங்கள் பெயிண்ட்டர் சொல்லி கொடுத்தாரு.
ஓ, பெயிண்டர் வேலைக்கும் போனேன் எல்லாம் நடுவில். நீ என்னென்ன வேலைக்கு தான் போனால்?
ஆமாம், எல்லா வேலையும் நான் வந்து ஆல் இந்தியா பர்மிட்.
பெயிண்டர் வேலை போனேன், கொத்தனார் வேலை போனேன், சித்தாள் வேலை போனேன், ப்ளம்பிங் போனேன்.
நான்
ஆனால் எல்லாம் போனே.
எல்லா வேலையும்
காலேஜ் போனியா?
அங்கேயும் போய் வந்துட்டேன். டிகிரி வச்சிருக்கிறேன்.
அப்பா எப்படியோ டிகிரி படிச்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரில. காலேஜ் முடித்த ஃப்ரெஷராக எங்கேயாச்சும் சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுன்னு இருந்திருப்பான். என் கூட சேர்த்து வச்சுக்கிட்டு குட்டையில் மீன் இருக்கா, அந்த குட்டையில் ஃபாக்ஸ் இருக்கான்னு தேடிட்டு இருக்கான். வா, ஏய் அருமையாக உள்ளது.
அருமையாக இருக்கிறது.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே பெயிண்டே அடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு கோட்டிங் கிரே கலரு. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு மாதிரியே தான் இருக்குது. அது கிரேன்னு சொன்னால் எங்களுக்கே அது கிரேன்னு தெரியல. ஆனால் இங்கே ஃபுல்லாக கிரே அடிச்சிட்டாச்சு. கேமராவில் எப்படி தெரிய போகுதுன்றது தெரியல. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங் ஃபுல்லாக போட்டோம். இப்போ செகண்ட் கோட்டிங் மட்டும்தான் போடணும். மகேஷா, அடிக்கும் போதும் கிரேவாக தெரியல, அடித்ததுக்கப்புறமும் இது கிரே மாதிரி தெரியல. நல்லா காயணுமோ? திட்டு திட்டாக வருது சில இடத்துல. காஞ்சிச்சுன்னா சரியாயிடும்ல. இந்த இடத்துல எல்லோ கலரு, அது லைட்டாக தெரியுது காய காய. ஆனால் அந்த கிரே சுத்தமாக தெரியல. காஞ்சதுக்கப்புறம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறேன்?
கிரே கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒயிட்டு மாதிரி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் காஞ்சதுக்கப்புறம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் கோட்டிங் போட்டுடலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா காயணும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம போய் லைட்டு கண்டிப்பாக ஹாம்ஸ்டருக்கு வந்து ஃபேன் வேணும். ஏன்னா இது பிப்ரவரி மந்த்து, இன்னும் 2 மாதத்தில் இப்போயே நல்லா வெயில் அடிக்குது. ஸோ ஃபேன் வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி இந்த ஜன்னல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே திறந்துருக்கணும். ஆனால் திறந்துருக்கிறது ஒரு ஆபத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ள வெளியிலேருந்து கண்டிப்பாக பாம்பு வரும், எலி பூச்சி கீச்சி வரும், அது வேறு விஷயம். ஆனால் பாம்பே வரும். ஏன்னா ஹாம்ஸ்டர் அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பாம்பு வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே காற்று மட்டும்தான் வரணும், மற்றபடி வேறு ஒரு குண்டூசி கூட உள்ளே நுழையாத மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வலையை வச்சு அடிக்க போகிறோம். அது எந்த வலை ஒட்டுற மாதிரி வாங்கலாமா, இல்லைன்னா ஆணி அடித்து பர்மனெண்ட்டாக போட்டுடலாமான்னு தெரில. ஸோ எது கிடைக்குதோ அதை போட்டுற வேண்டியது தான். ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இல்லை இன்றைக்கி டே 3 தான். சட்டை கலர் மாறுறதுக்கு காரணம் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்து ஒரு 11 இருக்கும், 11 தான். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பெயிண்ட் அடிச்சுட்ருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூம் இதுக்கு மேலே நாங்கள் ரொம்ப நாள் போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. மகேஷ் ரொம்ப ஒன்று டார்ச்சர் பண்ணுறேன்னா இந்த வீட்டில் போய் என்ன 11 மணிக்கு என்ன பண்ணுவேன்?
தூங்கியிருப்பா, தூங்க தேவையில்லையா?
தூங்கி இப்போ அதான் பகலெல்லாம் தூங்குறல வீடு, நாங்கள் மட்டும் தூங்குறோமா? இன்றைக்கி தூங்காமல் வேலை செஞ்சால் தான் நாளைக்கு ஹாம்ஸ்டர் தூங்காமல் விளையாடும். வெளியில் பெயிண்டர் வச்சா ரேட் அதிகம், அதனால தான் நம்ம பசங்களே வச்சு அடிச்சிட்டோம். ஏய் மகேஷ், என்ன மரத்துக்கு பெயிண்ட் அடிச்சுன்னு? மரத்துக்கெலாம் வேறு பெயிண்ட் வரும்டா டேய்.
எல்லாத்துக்கும் ஒரு பெயிண்ட்டு தான் அடிப்பாங்க.
எல்லாத்துக்கும் ஒரு பெயிண்ட்லாம் இல்லை, மரத்துக்கு ஒன்று வரும், செவருக்கு ஒன்று வரும்,
எல்லாம் பெயிண்ட்டு பெயிண்ட்டு தான்.
எல்லாம் பெயிண்ட்டு பெயிண்ட்டு தான். விஷமும் சொல்கிற போகிறேன், விஷமும் கசக்கும், மாத்திரையும் கசக்கும்.
சொல்லுங்கள் கேட்போம். ஆ.
லாஸ்ட்டாக இந்த மஞ்சள் அடிச்சிட்டு இருக்கோம். அந்த மகேஷ் பையன் எங்கேயோ ஓடிட்டான். இருங்க, இதுக்கு மேலே இந்த பெயிண்ட்டு டப்பாவில் ஒன்றுமே இல்லை. இன்னும் ஒன்று நம்மளுக்கு கொஞ்சோண்டு பெயிண்ட்டு தேவைப்படுது. அதனால் இப்படி தான் பண்ணி ஆகணும். எப்படியோ ஃபைனலாக முடிக்க போகிறோம். செம தூக்கம் வருது. லாஸ்ட்டாக பெயிண்ட் அடித்து முடிக்க போகிறோம். எத்தனை நாள் பெயிண்ட் அடித்தோம்? ஒரு 4-5 நாள். ஆனால் இது பேன் போட்டது வந்து ஒரு 15 நாள் 20 நாள். ஏய், இன்னும் கொஞ்சம் தான்டா பெயிண்ட்டு தேவை, ஆனால் கிடைக்க மாத்திரா. அந்த சின்ன பிரஷங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 1:15 ஆகுது. சரி, எல்லாம் தூங்கிட்டாங்க, நாங்கள் மட்டும் தான் இதை உருட்டிகிட்டு இருக்கோம். ஊரே தூங்கணும். ஸோ இது காஞ்சிட்டு நாளைக்கு வந்து உங்களுக்கு கேட்குதான்னு கூட தெரில, ஏன்னா அவ்வளோ டல் ஆகிட்டேன். நாளைக்கு காலைல வந்து பார்ப்போம். ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 3ஆ 4ஆன்றது எனக்கே தெரில. எடிட்டிங் பண்ணும்போது தான் தெரியும், ஏன்னா அவ்வளோ நாள் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெயிண்ட் வந்து ஃபுல்லாக காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஹாம்ஸ்டரை விட்டுடலாமா, அந்த ரூமில் அடிக்கலாமா நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்டர் இந்த பெயிண்ட்டு ஸ்மெல்லு வந்து ஹாம்ஸ்டருக்கு ஒத்துக்காது, சென்சிட்டிவ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்டர் வந்து நம்ம இந்த பெயிண்ட் ஸ்மெல் போகிறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் ஆனாலும் ஹாம்ஸ்டரை இங்கே விட முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக ரேக்கு தான் வரப்போகுது. நம்மக்கிட்ட ஒரு ரேக் இருக்குது, இன்னும் ஒரு 2 ரேக் வாங்கணும், இன்னும் 3 ரேக்கே வாங்கணும். நம்மக்கிட்ட ரேக் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு இவ்வளோ பெரிய தொட்டி கஸ்டமைஸாக ஹாம்ஸ்டருக்காகவே நம்ம ரெடி பண்ண போகிறோம். வுட்டு வித்து கிளாஸு. அதெல்லாம் ஃபஸ்ட்டு டைம் நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கான்னு தெரியல, இருக்கும், நான் எனக்கு தெரியல. நாம் அதே மாதிரி பண்ண பார்க்க போகிறோம். அதாவது 3 சைடு ஃபுல்லாக விட்டு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹாம்ஸ்டரு. ஹாம்ஸ்டருக்கான மேல் வீடு கீழ் வீடு அதை ஃப்ளோர் கணக்கில் நம்ம இங்கே ஃபுல்லாக ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இன்னும் நம்ம இந்த வீடு ரூம் வந்து இப்போதைக்கு நம்ம பெயிண்ட்டு தான் அடித்து முடிச்சிருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு எவ்வளோ வேலை இருக்குது. இன்னும் இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 40% தான் முடிஞ்சிருக்கு. 40 கூட இல்லை, 30 தான். இன்னும் இதுக்கப்புறம் தான் எவ்வளோ வேலை இருக்குது இந்த வீட்டுக்காக. என் ஜன்னல் திறக்கலாம் எக்கோ அடிக்குது. ஸோ அதனால தான் ஜன்னல் திறந்தேன். இந்த பெயிண்ட்டு ஃபஸ்ட்டு போகணும். அப்புறமேட்டு நம்ம பெரிய பெரிய செட்டப்பு, நான் இத்தனை வருஷம் என் கனவு ஹாம்ஸ்டருக்காரனா நிறையா வீடு கட்டணும், நிறையா கேக் செட்டப் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ரொம்ப காஸ்ட் அதிகமாகலாம் பண்ண போகிறதில்ல. ரொம்ப கம்மியான காசில் கம்மியான அமௌண்ட்டில் எந்த அளவுக்கு சூப்பராக ஹாம்ஸ்டர் கேஜை ரெடி பண்ணணுன்றதை ஊரில் இருக்கிற எல்லா ஹாம்ஸ்டர் கேஜும் இங்கே தான் நம்ம ரெடி பண்ணி வைக்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். என்னடா எண்ட் பண்ணிக்கிறேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. இது வந்து பார்ட் 1ஆக நினச்சிங்க. அடுத்த வீடியோ பார்ட் 2 பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் போய் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா சென்னையில் தான் நம்மளுக்கு முக்கியமான வேலையாக இருக்குது. அவ்வளோ பர்ச்சேசிங். ஏன்னா நம்மளுக்கு ஹாம்ஸ்டருக்கு செம்ம பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. இங்கே நம்ம ஊர் பாண்டிச்சேரியில் எதுவுமே கிடைக்கல. இதுக்காக நம்ம சென்னைக்கு போக போகிறோம். ஸோ அடுத்த பார்ட் 2 ஹாம்ஸ்டர் வீடியோ சென்னையிலேருந்து தான் நம்ம வீடியோ எடுப்போம். ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ சீக்கிரமாக வேணும்னா இந்த வீடியோவை ஹெல்ப் பண்ணுங்கள். சரி, இந்த வீடியோவை ட்ரெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குதுன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி எடுத்திருக்கோம், அது எப்படி இருக்குது, ஏது இருக்குன்றதை உங்கள் கமெண்ட்டில் தான் என்னால் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் அது உங்கள் கமெண்ட்டில் தான் என்னால் பார்க்க முடியும். ஸோ எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் டாட்டா. ஹெல்ப் பண்ண நம்ம காய்ஸ்லாம் இருக்காங்க, மீதி காய்ஸ்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ டாட்டா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. டாட்டா, பார்ட் 2ல் சந்திப்போம்.